அனைவருக்கும் வணக்கம். வல்லபாய் பட்டேல் இந்திய விடுதலை போராட்ட குஜராத்தியர். சர்தார் வல்லபாய் பட்டேல் அக்டோபர் 31, 1875 டிசம்பர் 15, 1950 குஜராத்தி இந்திய விடுதலை போராட்ட வீரர் ஆவார். குஜராத் மாநிலத்தில் பிறந்து வளர்ந்த பட்டேல் குஜராத் மாநிலத்தில் வழக்கறிஞராக இருந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அறவழி போராட்டங்களை நடத்தினார். இந்திய தேசிய காங்கிரஸில் ஒரு தலைவராக இருந்து வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தில் முக்கியமானவராக இருந்தவர். இவர் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். முதலாவது இந்திய துணை பிரதமர் முன்னியவர் உருவாக்கப்பட்டது. பின்னவர் மொரார்ஜி தேசாய் இந்தியாவின் உள்துறை அமைச்சர். பிரதமர் ஜவஹர்லால் நேரு முன்னைவர் உருவாக்கப்பட்டது. பின்னவர் சக்கரவர்த்தி ராசகோபாலாச்சாரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.